தீங்குற்றவர்களுக்கு ஆறுதல் கூட சொல்லாமல் விஜய் அங்கிருந்து சென்றது மனிதாபிமானமற்ற செயல் என கடிந்துரைத்துள்ள திமுக எம்பி கனிமொழி, வன்முறையை தூண்டுவது போல் ஆதவ் அர்ஜுனா பேசுவது உச்சக்கட்ட பொறுப்பின்மை என குற்றம் சாட்டியுள்ளார்.
ஒரு கட்சியோட தலைவர் அந்த நேரத்துல அந்த இடத்தை விட்டு போறதோ, ஒரு ஆறுதல் கூட சொல்லாமல் அந்த இடத்தை விட்டு அகன்று போறதோ, தன்னோட பாதுகாப்பை மட்டுமே நினைப்பதோ வந்து நிச்சயமா என்னை பொறுத்த வரைக்கும் நான் இது வரைக்கும் பார்த்திராத ஒன்று. அதை தாண்டி அவங்களால இருக்க முடியலன்னா கூட அடுத்த கட்டத்துல இருக்கக்கூடிய மாவட்ட கழகத்துல இருக்கக்கூடியவர்களோ அடுத்த கட்ட தொண்டர்களோ கூட வந்து அந்த மக்களுக்கு உதவி செய்யாத ஒரு சூழலை பார்க்கும் பொழுது அது வந்து மனிதாபிமானம் இல்லை அப்படிங்கிறது தான் எனக்கு சொல்ல தோணுது. இப்பொழுது நாம் வந்து மக்களை பற்றி அவங்க வந்து அவங்களோட பாதுகாப்பை பத்தி அவங்களுக்கு ஆறுதலா இருக்கிறத பத்தி தான் யோசிக்கணுமே தவிர இன்னும் வந்து பிரச்சனையை தூண்டுவது போல, வன்முறையை தூண்டுவது போல பேசுறது அப்படிங்கிறது வந்து நிச்சயமா உச்சக்கட்ட பொறுப்பின்மை அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். ஒரு சிச்சுவேஷனை வந்து அமைதியாக்க வேண்டியதுதான் எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவங்களோட கடமை. வேற எந்த இடத்துலயுமே வந்து வன்முறையை தூண்டக்கூடிய வகையில இன்னும் உயிர் சேதமும் இன்னும் உயிரிழப்பும் இன்னும் ஒரு வயலன்ஸையும் உருவாக்கக்கூடிய பேச்சுக்கள் அப்படிங்கிறது தவிர்க்கப்பட வேண்டும். வன்முறையை தூண்டக்கூடிய செயல்ல யாரு ஈடுபட்டாலும் அது பொறுப்பின்மையின் உச்சகட்டம். மக்களை பற்றி கவலை இல்லை, எப்படியும் அரசியல் ஆதாயம் தேட வேண்டும் நினைக்கிறது வந்து மிக தவறான முன்னுதாரணம்.